ஆகவேதான் சொல்வோம், வன்னிமைந்தனை நீங்கள் எதிர்க்க காரணம் என்ன? வன்னிமைந்தன் அர்ச்சுனாவை எதிர்க்க காரணம் என்ன? எடுத்து வைக்கின்ற கருத்தியல் தவறானது, அது தமிழ் மக்களுக்கு விரோதமானது. அதனால் உங்களை எதிர்க்கிறோம் ஐயா. அவன் நெஞ்சுரம் கொண்டவனாக இருந்தால் எப்படி சொல்ல முடியும்? எப்படியா சொல்ல முடியும்? என்ன பேச்சு இது? அவரை பற்றி நாங்கள் கதைத்தால் நாங்கள் வழக்கு போடுவோம் என்றால் எதற்காக மக்களை தேடி நீங்கள் வந்தீர்கள்? நீ தமிழ் தேசியத்தை நேசிப்பவராக இருந்திருந்தால் எங்களுடைய மாவீரரை நீங்கள் சென்று வணங்கி இருப்பீர்கள், முள்ளிவாய்க்காலுக்கு சென்றிருப்பீர்கள். முள்ளிவாய்க்காலை எங்கள் மக்களையும் எங்களுடைய வீரர்களையும் படுகொலை செய்த இலங்கை ராணுவம், அந்த இன அழிப்பு நிகழ்வு செய்த அதே ராணுவத்தை நல்ல ராணுவமாக நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? வெளிநாட்டு மக்களுடைய காசை வாங்குறீர்கள், காசை வாங்குறீர்கள். அவன் யாரும் கக்குசுகளில் பிழைப்பதாக மிக தவறான முறையில் உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தினீர்கள். அந்த பாராளுமன்றத்தில் எதுவும் பேசவில்லையா? அவர்கள் பேசாத விடயம் ஒன்றை நீங்கள் பேசினீர்களா? கேள்வி இதுதான் ஐயா எழுகிறது. ஆகவேதான் சொல்கிறோம், அர்ச்சுனா ராமநாதன் எமக்கு உரியவர் அல்ல. எமக்கு உரியவராக இருந்திருந்தால் இந்த தேர்தலிலே போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெறக்கூடிய ஒருவராக அர்ச்சுனா ராமநாதன் இருப்பதாக இருந்த முதன்மையான நோக்கம் தன் மீது வெறுப்புணர்வுகளை தூண்டுவது, தன்னை மக்கள் வெறுக்கும்படியாக பேசுவது, அதனூடாக தனது வெறுப்பு வாக்குகள் அங்கே வடக்கு மாநிலத்திலுள்ள அனுராவுடைய அந்த கட்சிக்கு சென்று விழுந்துவிடும். எனவே அவர்களை வெல்ல வைப்பது. அல்லது களைத்து போன விழிகள், அகதிகளாக ஓடி களைத்து போன உறவுகள், போக்கிடமின்றி தவிக்கின்ற எங்களது கால்கள், நடந்து வந்த சாலைகளை திரும்பி பார்க்கின்ற போது வலியும் ரணங்களுமாக மிதந்து கிடக்கிறது. அர்ச்சுனா ராமநாதன் நல்லவரா கெட்டவரா? நல்லவர் என்றால் அவரை நல்லவர் என நீங்கள் வாதிடுங்கள். அவர் தவறானவராக இருந்தால் எப்படி அவர் தவறு செய்கிறார், அவர் விடுகின்ற தவறு என்ன, அதை எடுத்து விளக்குங்கள். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய பொழுதில் உங்களை சந்திப்பதில் வட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று என்னதான் பேச போகிறோம் என நீங்கள் நினைக்கலாம். இன்னும் வழமை போல விழுந்து போய் கிடக்கிற எங்களுடைய தமிழர் தேசத்தினுடைய அடக்குமுறைகளை உடைத்தெறிந்து தமிழர்கள் நிம்மதியாக வாழ வேண்டுமாக இருந்தால் என்ன செய்யலாம்? எப்படியான அரசியல் கட்சிகளை நாங்கள் தெரிவு செய்யலாம்? புதிய அரசியல் கட்சிகள் வருகை எப்படியான பலாபலன்களை நமக்கு ஏற்படுத்தும்? நாங்கள் உலக பந்திலே பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களது வாழ்வியல் வாழ்வியல் முறைமைகள் எப்படி இருக்கின்றன, அதற்காக நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவேதான் இன்று மிக முக்கியமான விடயங்கள் பேச போகிறோம். பாருங்கள், அர்ச்சுனா ராமநாதன் நல்லவரா கெட்டவரா? நல்லவர் என்றால் அவரை நல்லவர் என நீங்கள் வாதிடுங்கள். அவர் தவறானவராக இருந்தால் எப்படி அவர் தவறு செய்கிறார், அவர் விடுகின்ற தவறு என்ன, அதை எடுத்து விளக்குங்கள். அரசியலுக்கு என்று வந்துவிட்டால் அவர் மக்களுடைய பிரதிநிதி. எனவே மக்களுடைய பிரதிநிதி என்றால் அவர் பொதுவான ஒருவர் தான். அவரை பற்றி யாரும் விமர்சனம் செய்யலாம், அவரை பற்றி யாரும் பேசலாம், அவரை பற்றி யாரும் புகழலாம், எதுவும் செய்துவிட முடியும். காரணம், அவர் மக்களினால் ஓட்டு போடப்பட்டு ஜனநாயக அடிப்படை முறையில் தெரிவு செய்யப்பட்ட ஒருவர். ஆகவே அர்ச்சுனா ராமநாதன் ஒரு பொதுவான நபர். அவரை பற்றி நாங்கள் கதைத்தால் நாங்கள் வழக்கு போடுவோம் என்றால் எதற்காக மக்களை தேடி நீங்கள் வந்தீர்கள்?
என்னை பற்றி யாராவது பேசினால் உங்களுக்கு வழக்கு போடுவர் என நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? சிறந்த சிந்தையுள்ளவன், சிறந்த ஆளுமையுடைய பேச்சுள்ளவன், அறத்தின்பால் அவன் நெஞ்சுரம் கொண்டவனாக இருந்தால் எப்படி சொல்ல முடியும்? எப்படியே சொல்ல முடியும்? என்ன பேச்சு இது? ஆகவே தமிழ் மக்களுக்கு நீங்கள் உரியவராக இருந்தால் ஏன் தமிழ் மக்கள் உங்களை எதிர்க்க வேண்டும்? எதற்காக உங்கள் மீது விமர்சனங்களை அவர்கள் வைக்க வேண்டும்? அதற்கான காரணம் என்ன? ஏன் வைக்க வேண்டும்? எங்களது மக்கள் உங்களை நம்பினார்கள் ஐயா. நீங்கள் நல்லவர் நாங்கள் நம்பினோம். வன்னிமைந்தனாகிய நான் உள்ளிட்டவர்கள் நம்பினோம் ஐயா உங்களை. ஆனால் என்ன நடந்தது என்று நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் என்ன? நீங்கள் யார் என்ற கேள்வி மட்டும்தானே இன்று இருக்கிறது. அப்படியானால் நீங்கள் யாருக்கானவர்? எங்களுடைய விடுதலை பற்றி பேசுகின்ற நீங்கள், எங்களுடைய விடுதலைக்காக உரத்து குரல் கொடுக்கின்ற நீங்கள் ஏன் இதுவரை எங்களுக்காக குரல் கொடுக்கவில்லை? பாராளுமன்றத்திலே பேசியதா சொன்னீர்கள். ஆம் பேசினீர்கள், ஆம் பேசினீர்கள். ஆனால் என்ன பேசினீர்கள் என்பது தானே விடயமாகிறது. என்ன பேசினீர்கள்? பாராளுமன்றத்தில் பேசியதன் ஊடாக நீங்கள் பேசிய அத்தனை விடயங்களுக்கும் எங்கள் மக்களுக்கு தீர்வு கிடைத்துள்ளதா? அப்படியானால் உங்களுக்கு முன்னர் வந்த கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இலங்கையுடைய பாராளுமன்றம் அங்கே கலந்து கொண்ட அந்த தமிழருடைய சார்பிலே பங்கேற்றவர்கள் அந்த பாராளுமன்றத்தில் எதுவும் பேசவில்லையா? அவர்கள் பேசாத விடயம் ஒன்றை நீங்கள் பேசினீர்களா? கேள்வி இதுதான் ஐயா எழுகிறது. ஆகவேதான் நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய மக்களும் எங்களுடைய மண்ணினுடைய வேட்கையும் எங்களுடைய மண்ணினுடைய ஓர்மமும் மனங்களுடைய தீராத ஏக்கமும் உங்களால் தீர்த்து வைக்கப்படும் என நம்பினோம். ஆனால் அன்று அவை தீயில் எரிகின்ற கனவுகளாக இருப்பதை நாங்கள் கண்டு கண்கலங்குகிறோம். அழுது அழுது களைத்து போன விழிகள், அகதிகளாக ஓடி களைத்து போன உறவுகள், போக்கிடமின்றி தவிக்கின்ற எங்களது கால்கள், நடந்து வந்த சாலைகளை திரும்பி பார்க்கின்ற போது வலியும் ரணங்களுமாக மிதந்து கிடக்கிறது. இந்த ரலியும் மரங்களையும் நாங்கள் தீர்ப்பது எப்படி? ஆகவேதான் சொல்கிறோம், Archchuna Ramanathan எமக்கு உரியவர் அல்ல. எமக்கு உரியவராக இருந்திருந்தால் இந்த தேர்தலிலே போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெறக்கூடிய ஒருவராக Archchuna Ramanathan இருப்பராக இருந்தால் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே மிக மகத்தான வெற்றியை அவர் பெறுவதற்கான வழிவகைகளை அவர் செய்திருப்பார். அவரது நோக்கம் அதுவல்ல, அவரது சிந்தனை அதுவல்ல, அவரது எண்ண கோட்பாடு அதுவல்ல. அவரது முதன்மையான நோக்கம் தன் மீது வெறுப்புணர்வுகளை தூண்டுவது, தன்னை மக்கள் வெறுக்கும்படியாக பேசுவது, அதனூடாக தனது வெறுப்பு வாக்குகள் அங்கே வடக்கு மாநிலத்தினுடைய அனுராவுடைய அந்த கட்சிக்கு சென்று விழுந்துவிடும். எனவே அவர்களை வெல்ல வைப்பது. பாராளுமன்றத்தில் இவ்வாறான நகர்வைத்தான் அவர்கள் ஆரம்பித்தார்கள். அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், அவருடைய நோக்கும் போக்கும் இதுவாக இருக்கிறது. அதை உடைக்க வேண்டும். அதை உடைத்தெறிந்து நாங்கள் சரியான பாதையை எடுத்துக் கொடுக்க வேண்டும். அந்த பாதையை எடுப்பதால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் பரப்புரை செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? Archchuna Ramanathan ஏன் செய்கிறார்? ஏன் இதை இப்படி பேசுகிறார்? ஏன் இதை இப்படி பேசுகிறார்? இதற்குள் என்ன இருக்கிறது? ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எப்படியான கட்டமைப்பை போட வேண்டும்? எப்படியான பாக்ஸை நாங்கள் அடிக்க வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் வினவ வேண்டும்.
ஆகவே அர்ச்சுனா எங்களுக்கானவர் அல்ல. எங்களுக்கானவராக இருந்திருந்தால், நீ தமிழ் தேசியத்தை நேசிப்பவராக இருந்திருந்தால் எங்களுடைய மாவீரரை நீங்கள் சென்று வணங்கி இருப்பீர்கள், முள்ளிவாய்க்காலுக்கு சென்றிருப்பீர்கள். முள்ளிவாய்க்காலை எங்கள் மக்களையும் எங்களுடைய வீரர்களையும் படுகொலை செய்த இலங்கை ராணுவம், அந்த இன அழிப்பு நிகழ்வு செய்த அதே ராணுவத்தை நல்ல ராணுவமாக நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அப்படியானால் நீங்கள் யார்? நீங்கள் யார்? எங்களுடைய மக்களை கொன்று குவித்த அந்த சிங்கள ராணுவம் நல்லவர் என்று சொன்னீர்கள். அப்படின்னா நீங்கள் சிங்கள தேசியவாதியா, தமிழ் தேசியவாதியா? தமிழ் தேசியவாதியாக இருந்தால் எங்கள் மக்களை கொண்ட எதிரியானவனுடைய ராணுவத்தினை எப்படி நல்லவர் என்று நீங்கள் சொல்ல முடியும்? ஆகவே என்ன பேச்சு இது? ஆக எங்களுடைய மக்கள் மறந்துவிட்டு கடந்து போவதற்காக இருக்கிறார்கள் என்ற மாயை நினைப்பு தானே உங்களுக்கு. வெளிநாட்டு மக்களுடைய காசை வாங்குறீர்கள், காசை வாங்குறீர்கள். அவன் யாரும் கக்கூசுகளில் பிழைப்பதாக மிக தவறான முறையில் உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தினீர்கள். உங்களது டிக்டாக் லைஃப்லே வருகின்றவர்கள் கமரா போட்டு வந்தால்தான் அதை பார்க்க முடியும் என்று சொல்கிறீர்கள். அப்படியானால் அதை நீங்கள் உங்களது குறிப்பிலிருந்து பேசுகிறவர்கள் ஏன் அதை செய்யவில்லை? ஏன் அதை செய்யவில்லை? மேலே இருக்கின்றவர்கள் செய்கிறார்களா? பணம் சாதியத்தை பற்றி பேசுகிறீர்கள். உங்களுக்கு பணம் தந்தவர்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டவர்களும் இன்னும் ஓட்டு கட்டு வருகின்ற அந்த மக்களும் நீங்கள் சாதி பேசுகிறீர்களே, அப்படியா ஒரு முறை பேசுங்கள் பார்க்கலாம். சாதிக்கு எதிராக பேச்சு, மதத்துக்கு எதிராக பேச்சு, அவதூறு பேச்சு, எப்படி பார்த்தாலும் முன்னுக்கு பின் முரணான பேச்சு. புத்தவிகாரை அதற்காக காணி நஷ்டஈடு வழங்க வேண்டும், இரண்டு மனுவிலே புத்தவிகாரை அமைக்கின்றார்கள், அதை தடுக்க வேண்டும். ஒன்று அதுக்கு நஷ்டஈடு சொல்ற, அப்புறம் இதுக்கு வந்து தடுன்னு சொல்ற, அப்புறம் வந்து அரசாணையில புத்தவிகாரை அமையன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க யார்? அப்ப நீங்க யாரு? அப்ப இதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அர்ச்சுனா எமக்கானவன் அல்ல, அவர் ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு இறக்கப்பட்ட ஒரு நபர் என்பதை இந்த விடயங்கள் கோடிட்டு காட்டுகின்றன. ஆகவேதான் சொல்வோம், வன்னிமைந்தனை நீங்கள் எதிர்க்க காரணம் என்ன? வன்னிமைந்தன் அர்ச்சுனாவை எதிர்க்க காரணம் என்ன? அர்ச்சுனாவை அர்ச்சுனா மீது எங்களுக்கு இதுவரை கோபம் இல்லை, எங்களுக்கு இதுவரை கோபம் இல்லை. எங்கள் நெஞ்சிலே நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் எடுத்து வைக்கின்ற கருத்தியல் தவறானது, அது தமிழ் மக்களுக்கு விரோதமானது. அதனால் உங்களை எதிர்க்கிறோம் ஐயா. இதுதான் தெரியும், இதுதான் கருத்து. கருத்தியல் என்பது இதுதான். உங்களுக்கும் எங்களுக்குமான ஒரு கருத்தியல் போர் நடக்கிறது. நீங்கள் செய்கின்ற விடயம் தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிரானதாக இருக்கிறது. எனவே அது தவறு என்கிறோம்.